உங்களை பத்தி கொஞ்சம் பர்சனல் கொஸ்டின்ஸ்லாம் கேட்கணும். உங்க அப்பா இருக்கட்டுமா இல்ல வெளில வெயிட் பண்ண சொல்லட்டா?
பர்சனலா? என்ன பர்சனல்? என்னமா பர்சனல்? 18 வயசு பையன் என்ன பர்சனல்? அவன் பர்சனல், என் பர்சனல், என் பர்சனல், என் பர்சனல் தான். நீ கேளுமா, கேக்குறியா இல்லையா?
நீங்க ஸ்மோக் பண்ணுவீங்களா?
டேய், உன் மண்டை இப்படி ஆடணும், இப்படி ஆடக்கூடாது. சிகரெட் பிடிக்கிறாடா பொறுக்கி.
நோ, அப்படியா போய் ஸ்மோக் பண்ணுங்கண்ணா. சும்மா புகையும் ஒத்துக்க மாட்டேது, எதுவும் ஒத்துக்க மாட்டேது. பா, அப்படி போயிடலாம் வாப்பா.
என் தோளை தாண்டி வளர்ந்ததனால்.
எவ்வளவு குடிப்பீங்க? ரெண்டா?
டேய் டேய், உனக்கு நான் என்னடா குறை வச்சேன்?
ரெண்டு பாக்கெட்.
ஐயோ, ரெண்டு பாக்கெட்டா? இப்பவே தலை சுத்துறா. ஏமா டாக்டர்மா, நீ அத்தை கேளு கேளுமா வாங்கிட்ட ஏமா.
அப்புறம் நீங்க தண்ணி அடிப்பீங்களா?
என்னடா கூ கூ கூன்னு இருக்கா? குடிக்கவே மாட்டியா சொல்றா? குடிப்பேன் டாக்டர், குடிப்பியா?
பாப்பா, இந்த சந்து வழியாவே போயிருவோம்பா நம்ம.
ஏன்பா?
பக்கத்துல ஒயின் ஷாப்லாம் இருக்குது, குடியாரங்களாம் கிடப்பானுங்க, நம்மளுக்கு வெறுப்பா இருக்கும். வாப்பா, எப்படியே போயிடலாம்.
சரிப்பா, சரி.
என் தோழன் நீ அல்லவா? என்
உடம்போக்கு டேய், உன்னை பெத்ததுக்கு குடியார பட்டம் தான் நானே கட்சிக்குது. நான் ஒண்ணும் குடியார கிடையாதுப்பா. என்னடா நீ?
நான் சோசியல் ட்ரிங்கர் நானே.
டேய், குடிக்கிறது என்னடா சோசியல் ட்ரிங்க், சயின்ஸ் ட்ரிங்க், குடியார நாயிடா நீ.
Okay, last question.
ஐயோ டாக்டர்மா, இந்த கொஸ்டின்களே போதும் டாக்டர்மா. என் புள்ளைய பத்தி சூப்பரா இருந்துச்சு.